வணக்கங்க. காலையில் ஏழரை மணிங்க. வெறும் வயிற்றுல ஜூஸ் குடிக்கிறேன். இது குடித்தோம்னாக்கா சிறுநீர் இருக்கிற கல் எல்லாம் கரைஞ்சி வெளியே வந்துடும். நான் இங்கிலீஷ் வைத்தியம் பார்த்தாலுமே வாரத்தில் ரெண்டு முறை வந்து இந்த ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தாங்க. வெறும் வயிற்றுல குடிக்கணும். காலையில் டீ காப்பி குடிக்காமல் குடிக்கணும். குடித்தோம்னாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இயற்கை வைத்தியம். என்ன ஜூஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா வாழைத்தண்டு ஜூஸுங்க. வாழைத்தண்டை அடித்தண்டா சின்ன சின்னதாக வெட்டி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்க. ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டி எடுத்து குடிக்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டர் வரும். எனக்கு ஏற்கனவே சிறுநீரகல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது. பண்ணியிருந்தாலுமே வாழைத்தண்டு ஜூஸை வாரம் ஒருக்கா இல்லை ரெண்டு டைம் எடுத்துக்கலாம். இப்போ நான் குடித்து ரொம்ப மாதம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுற மாதிரி தெரிஞ்சுது, அதனால் ஜூஸ் எடுத்துக்கிறேங்க. இயற்கை வைத்தியம். அடித்தண்டாக தான் எடுக்கணும். மேல் தண்டு நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அடித்தண்டை ஜூஸ் குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம யூரின்லேயே அந்த கல் வந்து வெளியே வந்துடும். இது இயற்கை வைத்தியம். தண்டு பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க அடித்தண்டு. முதல்ல கேப்பாரத்துக்கு கீழே கிடக்கும். கல்யாண வீட்டில் மா வாழை மரம் கட்டி கீழே போட்டுருவாங்க. இப்போ வந்து விலையாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் வாழை மரம் வெட்டின இடத்துலையே போயிங்க அந்த அடித்தண்டில் நல்லா குழி பண்ணி விட்டுட்டு ஒரு காயம் போட்டு மூடி வச்சுட்டு அடுத்த நாள் வெடிக்காத்தால போய் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அதில் நீர் வந்திருக்கும். அதையும் குடிக்கலாம். அது போய் தொலைவிட்டு இருக்கணும், அது காட்டுக்கு போய் பார்க்கணும். அதை இதை விட அதுதான் பெஸ்ட்டு. ஆனால் நம்மளுக்கு கையில் கிடைக்கல, அது போய் பார்க்கறக்கு எடுக்கிறதுக்கு நம்ம நேரம் இல்லை. அதனால் வந்து வீட்டிலே தண்டு ஜூஸ் ரெடி பண்ணிக்கிறேங்க. நீங்களும் குடிக்கலாம். பெரியவங்க தான் குடிக்கணும், சின்னவங்க குழந்தைங்களாம் குடிக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. பெரியவங்க வாழைத்தண்டு ஜூஸை ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் குடிச்சிங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. அடித்தண்டு ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினீங்கனாக்கா சின்ன சின்ன பீஸாக வெட்டி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டீங்கனாக்கா நல்லா புழிஞ்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டர் பக்கம் வரும். இது அப்படியே குடிங்க, உடம்புக்கு நல்லது. கிட்னியில் கல் இருந்தால் கூட அது வந்து கரைஞ்சிக்கிட்டு அழுங்காமல் வெளியே வந்துடும். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக குடிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். நான் குடிக்கணும் பாருங்கள். அடியில் கெட்டியாயிரும். அது வந்து கலக்கி விட்டு தான் குடிக்கணும். இல்லைனாக்கா அது குடிக்க குடிக்க இதை குடிக்காம விட்டிங்கன்னா ரொம்ப பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இதில் மாவு மாதிரி அடியில் தங்கிரும். அதை நம்ம அலசிட்டு நல்லா குடித்தோம்னாக்கா அதில் உள்ள போயிடும். இயற்கை வைத்தியம் சிறுநீரக கல்லுக்கு இதை விட சிறந்த வைத்தியம் வேறு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. கல் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். கல்லோட சிம்டம் பார்த்தீங்கன்னாக்கா யூரின் வந்து எரிச்சலாக வரும். சில டைமில் யூரின் வராமல் கூட இருக்கும். மஞ்சள் கலர் வரும், சில பேர்த்துக்கு ரெட் கலர் கூட வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அல்ல பகுதி இருக்கு இல்லைங்களா, கிட்னி இருக்கிற பகுதி வந்து எந்த பக்கம் கிட்னி ஸ்டோன் இருக்குதோ இடது பக்கம் இருந்தால் இடது பக்கம் வலி எடுக்கும், வலது பக்கம் இருந்தால் வலது பக்கம் இந்த அல்லையில் வலி எடுக்கும். அடிவேறு சில பேர்த்துக்கு வலிக்கும். இதுதான் அறிகுறி.
இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாமே ஹைப்ரிட் உணவு தான். ஒன்று கூட வந்து இயற்கையாக விளைவிக்கிறது இல்லை, எல்லாம் மருந்தில் விளைவிக்கிறது. அதனால் சிறுநீரக கல்லுங்கிறது கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் எல்லாத்துக்குமே இருக்குது. டாக்டர் போய் அதிகபட்சம் நாலு எம் அஞ்சு எம் இருந்தாக்கா டாக்டர் போய் பாருங்கள். சின்ன கல் அப்படின்னாக்கா நீங்கள் இது மூலியமாக கரைச்சிடலாம். நீங்கள் டாக்டர் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டா கூட மறுபடியும் அது வளரும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. ஆனாலும் ம மீண்டும் மீண்டும் அது உற்பத்தி ஆகிட்டே தான் இருக்குது. நான் இது மாதிரி ஜூஸ் குடித்து அதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.